தமிழகத்தில் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரம்.
வணக்கம். கடந்த ஆண்டுகளில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வில் தேர்வியுற்றவர்களுக்கு அரியர் தேர்வுகள் நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் உத்தரவென்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. பதினொன்றாம் வகுப்பில் தோல்வியடைந்தாலும் அவர்கள் பனிரெண்டாம் வகுப்புக்கு செல்லலாம். ஆனால் அதனை அரியர் தேர்வாக தொடர்ந்து எழுதி வெற்றி பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு என இரண்டு வகுப்புகளுக்கும் சேர்த்து ஒருங்கிணைந்த மதிப்பெண் பட்டியல்தான் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நடப்பு கல்வியாண்டு முதல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்வதாக ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த ஏழு ஆண்டுகளில் பதினோராம் வகுப்பு படித்து பதினொன்றாம் வகுப்பிலேயே தோல்வி அடைந்தவர்களுக்கு அரியர் தேர்வு தொடர்ந்து நடத்தப்படுமா அல்லது அவையும் ரத்து செய்யப்படுமா என்ற கேள்வி மாணவர்கள் மத்தியில் இருந்து வந்தது. கடந்த ஆண்டுகளில் பிளஸ் ஒன் தேர்வு தோல்வியடைந்த மாணவர்களுக்கு தொடர்ந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்வுகள் நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் கடந்த ஆண்டுகளில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வில் தோல்வியுற்றவர்களுக்கு அரியர் தேர்வுகள் நடத்தப்படும் எனவும் அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுடன் சேர்த்து பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வையும் எழுதி தேர்ச்சி பெறலாம் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி. தமிழகத்தில் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரம்.
வணக்கம். கடந்த ஆண்டுகளில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வில் தேர்வியுற்றவர்களுக்கு அரியர் தேர்வுகள் நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் உத்தரவென்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. பதினொன்றாம் வகுப்பில் தோல்வியடைந்தாலும் அவர்கள் பனிரெண்டாம் வகுப்புக்கு செல்லலாம். ஆனால் அதனை அரியர் தேர்வாக தொடர்ந்து எழுதி வெற்றி பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு என இரண்டு வகுப்புகளுக்கும் சேர்த்து ஒருங்கிணைந்த மதிப்பெண் பட்டியல்தான் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நடப்பு கல்வியாண்டு முதல் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்வதாக ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த ஏழு ஆண்டுகளில் பதினோராம் வகுப்பு படித்து பதினொன்றாம் வகுப்பிலேயே தோல்வி அடைந்தவர்களுக்கு அரியர் தேர்வு தொடர்ந்து நடத்தப்படுமா அல்லது அவையும் ரத்து செய்யப்படுமா என்ற கேள்வி மாணவர்கள் மத்தியில் இருந்து வந்தது. கடந்த ஆண்டுகளில் பிளஸ் ஒன் தேர்வு தோல்வியடைந்த மாணவர்களுக்கு தொடர்ந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்வுகள் நடத்தப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அரசாணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் கடந்த ஆண்டுகளில் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வில் தோல்வியுற்றவர்களுக்கு அரியர் தேர்வுகள் நடத்தப்படும் எனவும் அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுடன் சேர்த்து பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வையும் எழுதி தேர்ச்சி பெறலாம் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.